வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 2022 ஏற்பட்ட நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், ஜனாதிபதி உறுதி. அர்ஜுனாவின் உரையை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்கிய சபாநாயகர் 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு. பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்கள் இறக்குமதிக்கு அனுமதி. ஜனாதிபதியின் அடுத்த விஜயம் சீனாவிற்கு வெளியானது தகவல். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை திகதிகள் அறிவிப்பு. நகைச்சுவையாளர்களால் நிரம்பியுள்ள இலங்கை நாடாளுமன்றம், அசாத் சாலி கருத்து. பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான முன்னாள் அமைச்சரின் வங்கிக் கணக்குகள் இடைநிறுத்தம். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், வழங்கப்படவுள்ள உரமானியம். நாட்டிலுள்ள சாரதிகளுக்கு காவல்துறை விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். 2022ஆம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி போன்று மீண்டும் ஏற்பட எமது அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று விசேட உரையொன்றை நிகழ்த்தும் போது ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். 2022 2023 ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியான நிலைமையை மீண்டும் ஒருபோதும் ஏற்பட நாம் அனுமதியளிக்க மாட்டோம். 12.5 பில்லியன் சர்வதேச கடன் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இதில் 11.5 பில்லியன் டாலர் 2015 மற்றும் 2019 இடைப்பட்ட காலத்தில் பெறப்பட்ட கடனாகும். ஆலோசனைகளை கூறுகின்றவர்கள் அப்போது அவர்களுக்கு கூறியிருக்க முடியும் என்றார். அத்துடன் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கடந்த 16ஆம் தேதி முதல் போக்குவரத்து மற்றும் விசேட தேவைக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்டதன் ஊடாக மீண்டும் டொலர் நெருக்கடிக்கு நாடு முகம் கொடுக்காது என்றும் அவர் கூறினார். அத்துடன் கடந்த அரசாங்கத்தால் பால்மா மற்றும் ஜோக்கட் உள்ளிட்ட பொருட்களுக்கும் வட்வரி அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் சிறுவர்களின் போசணை மட்டத்தை உயர்த்தும் நோக்கில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பால்மா மற்றும் ஜோகட் என்பவற்றுக்கான வட்வரியை நீக்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மதிப்பாய்வின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மேலும் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சேவை ஏற்றுமதி வரி 30% காணப்பட்டது. அதனை சர்வதேச ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் 15% குறைப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அதே சந்தர்ப்பத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட வரியை 5% 10% அதிகரிப்பதற்கு நாம் சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாம் மதிப்பாய்வின் போது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளோம் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இலங்கை நாடாளுமன்றம் தற்போது நகைச்சுவையாளர்களால் நிரம்பியுள்ளதாக மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற கட்சியால் நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற சபாநாயகரின் கல்வித் தகமை தற்போது கேள்விக்குள்ளாகியுள்ளது. அவர் பதவி விலகியதைத் தொடர்ந்து இன்று புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவரின் பெயரின் முன்னாலும் கலாநிதி பட்டம் உள்ளது. அத்துடன் 20 தொடக்கம் 30 பேரின் கல்வித்தகமை பரிசோதிக்கப்பட்டு வருகின்றமையானது இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நடைபெறுகின்றது என்றும் தெரிவித்தார். கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபதலைவர் ஹின் ஃபொயோங் ஆகியோருக்கிடையில் பாராளுமன்ற கட்டடத் தொகுதியில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படுகின்ற நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதேபோல் நாட்டின் அனர்த்த நிலைமைகளின் போது உதவிகளை வழங்கியமை மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காகவும் நன்றி கூறியுள்ள ஜனாதிபதி சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தை அண்மித்து சீன நிறுவனங்களை அமைத்து உலகளவில் இலங்கைக்கு மிக சிறந்ததொரு பிரவேசத்தை ஏற்படுத்திக் கொடுக்க எதிர்பார்த்திருப்பதுடன் எதிர்வரும் காலங்களில் சீனாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கின்ற ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையியல் கட்டளைக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது. பாராளுமன்றம் நேற்று சபாநாயகர் யகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடியது. இதனையடுத்து நடைபெற்ற வாய்மொழி மூலமான விடைக்கான வினா வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதியளித்தார். முதலில் யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ஜுனா பின்னர் தடம் மாறி நிலையியல் கட்டளைகளுக்கு சபைக்கும் முரணாக பேசத் தொடங்கியதாக கூறப்படுகின்றது.
அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ஜுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த அவர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ஜுனா எம்பிக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரசு தரப்பினரும் அர்ஜுனா எம்பியுடன் முரண்பட தொடங்கினர். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தொடர்ந்தும் விடயத்திற்கு முரணாகவே கூச்சலிட்டு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, அர்ஜுனா எம்பி யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கின்றார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்பட்ட அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு பாராளுமன்ற செயலாளர் எவ்வாறு இந்த கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என்றும் கேட்கின்றேன். அத்துடன் இவர் விடயத்திற்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இவ்வாறு சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போது அர்ஜுனா எம்பி கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் அவரின் நிலையியல் கட்டளைகளுக்கு முரணான கருத்துக்களை கன்சார்ட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக யாழ் நீதிமன்றில் நேற்று மற்றொரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் இவ்வாறு அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நடைபெறும் திகதிகள் வெளியாகியுள்ளன. இதன்படி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரையில் சாதாரணதர பரீட்சை நடத்த தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரிசி இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதை அடுத்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள அரிசியின் அளவு 16,000 மெட்ரிக் டன்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் நேற்று குறித்தளவு அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் 6,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசி என்பதோடு மற்றும் மீதமுள்ள 10,000 மெட்ரிக் டன் நாட்டரிசி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் அரிசி இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை நீக்கியதன் பின்னர் இதுவரையில் 16,000 மெட்ரிக் டன் அரிசி கொண்டுவரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் உரமானியம் கிடைக்கப்பெறாத விவசாயிகளுக்கு எதிர்வரும் சில நாட்களில் அந்நிதி நிச்சயம் வழங்கப்படும் என்று விவசாயம் கால்நடை வளம் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் வைத்து வாய்மொழி மூலமான கேள்விக்கு பதிலளிக்கையில் குறிப்பிட்டார். உரமானியம் தொடர்பாக காணப்பட்ட பிரச்சினைகள் அனைத்தும் அடுத்த போகத்தில் தீர்க்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். விவசாயிகளை அரசர்களாக்கின்ற யுகம் ஒன்றை நிச்சயமாக உருவாக்குவதாகவும் கூறினார்.
அரசாங்க விவசாய நிலங்களை வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வழங்கும் எந்தவிதமான தீர்மானமும் கொண்டுவரவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் விவசாய நிலங்கள் நாட்டிலிருந்து பறிக்கின்ற நடவடிக்கைகள் எந்த சந்தர்ப்பத்திலும் எடுக்கப்பட மாட்டாது என்றும் அரசாங்கத்தின் இணக்கப்பாட்டில் விவசாய அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காகவே உள்நாட்டு தொழில் முயற்சியாளர்களின் பங்களிப்பு தொடர்பாக பேசப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அனைத்து விளை நிலங்களும் வளமானதாகவும் வருமானம் ஈட்டக்கூடியதாகவும் மாற்றப்பட வேண்டும். அத்துடன் அதற்கு அரசாங்கம் தலையிடும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் சுமார் 20 மில்லியன் ரூபாய் சேமிப்புடனான நடப்பு கணக்கானது மற்ற நிலையான வைப்பு கணக்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைகள் தொடர்பாக 2 கணக்குகளும் 7 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இடைநிறுத்தம் நீடிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் ரம்புக்வெல அவரது மனைவி மற்றும் ஏனைய உறவினர்களுக்கு சொந்தமான பல சொத்துக்கள் தொடர் விசாரணைகளின் ஒரு பகுதியாக முடக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரையில் 110 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் 7200 பேருக்கு இதுவரை தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 110 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 28 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 6 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. இதுவரை இந்த நோய் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை வரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7200 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே காய்ச்சல் ஏற்பட்ட நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று தற்போது ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வீடுகளிலே காய்ச்சல் நோயுடன் யாராவது காணப்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் இடம்பெற்று வருகின்றன.
பரம்பல் மிக அதிகமாக காணப்படுகின்ற பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே கால்நடைகளுக்கும் இந்த நோய் தொற்றியிருக்கலாம் அல்ல அந்த கால்நடைகளில் இருந்துதான் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே இதனை ஆய்வு செய்து உறுதிப்படுத்துமாறு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் நாங்கள் உதவி கோரியிருந்தோம். அந்த அடிப்படையிலே கொழும்பிலிருந்து இந்த கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு குழு ஒன்று இன்று கொழும்பிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றது. அவர்கள் தற்போது இன்று பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு பிரிவுகளுக்கு சென்று இந்த நோய் பரம்பல் அதிகமாக காணப்படும் இடங்களிலே இருக்கின்ற கால்நடைகளிலிருந்து, குறிப்பாக ஆடு மாடு போன்றவற்றிலிருந்து குருதி மாதிரிகளையும் சிறுநீர் மாதிரிகளையும் எடுத்து அவர்கள் கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்ய இருக்கின்றார்கள். இதன் மூலம் அவர்கள் அந்த மிருகங்களுக்கு, இந்த கால்நடைகளுக்கு இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்தி எங்களுக்கு உதவி செய்வார்கள். அதன் மூலம் நாங்கள் எதிர்காலத்திலே இந்த தடுப்பு நடவடிக்கைகளை அதற்கு ஏற்றவாறு நாங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். 110 நோயாளர்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட அவர்களிலே தற்போது 36 பேர் தான் வைத்தியசாலைகளிலே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மிகுதி அனைவரும் சிகிச்சை 6 பேர், அதில் 7 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியை சுத்தம் செய்கின்ற நடவடிக்கையில் போலீசார், சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினர், இராணுவத்தினர் ஆகியோர் நேற்று ஈடுபட்டனர். வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த சுத்தம் செய்யும் நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு பிரதேசமானது பிரதேச சபையினால் கழிவகற்றல் செயற்பாடுகள் முழுமையாக முன்னெடுக்கப்படாதிருப்பதாக மக்கள், வணிக நிலைய உரிமையாளர்கள் குற்றம் சாட்டி வருகின்றார்கள். இதனால் மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் நிலை கடந்த காலங்களில் ஏற்பட்டது. இந்நிலையில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை முல்லைத்தீவு மாவட்டத்தில் வரி வருமானம் ஊடாக அதிகளவு வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் பிரதேச சபையாக இயங்கி வருகின்றது. இந்நிலையில் பிரதேச சபையானது கடந்த காலங்களில் பிரதேச சபையின் ஆளணி பற்றாக்குறை, இயந்திரம் குறை போன்றவற்றால் பிரதேச சபையால் முழுமையாக தமது வேலைகளை முன்னெடுக்காமல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிப்போர் வீதி விதிமுறைகளை மீறி வாகனங்களை செலுத்த வேண்டாம் என்று காவல்துறை ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதிவேக நெடுஞ்சாலை விபத்துகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் 3 பிரதான அதிவேக நெடுஞ்சாலைகள் உள்ளன. அவை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, வெளி சுற்றுவட்ட அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை ஆகியனவாகும். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இந்த 3 பிரதான அதிவேக நெடுஞ்சாலைகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
அத்துடன் இந்த விபத்துக்கள் இடம்பெற இரண்டு பிரதான காரணங்கள் காவல்துறையினரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக கவனயீனமான முறையிலும் சாரதி அதிக களைப்புடனும் வாகனம் செலுத்துகின்றமை இந்த விபத்துக்கள் இடம்பெற காரணமாகும். அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிப்போர் வீதி விதிமுறைகளை மீறி வாகனங்களை செலுத்த வேண்டாம். குறிப்பாக சாதாரண வீதிகளில் பயணிப்பதை விட நாம் அதிவேக நெடுஞ்சாலையில் அதிவேகத்துடன் பயணிக்கின்றோம். இதன்போது விபத்து ஏற்பட்டால் அது பாரதூரமான விபத்தாக மாறலாம். அதேபோன்று உயிர் ஆபத்து ஏற்படவும் அதிகம் வாய்ப்புள்ளது. எமது அவசரம் பேராபத்தை விளைவிக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.